அப்படிலாம் நான் தான் உங்கள் nellai velu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம இளவரசன் இருக்கார்ல, ela gayu ஃபேமிலி, எல்லாரும் தெரிஞ்ச ela gayu ஃபேமிலி. அவர் வந்து எனக்கு ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா,
இருக்கிறான். ஒரு காலையில் அவங்க அம்மா வீட்டில் ஒரு மணி நேரம் விட்டு வந்துட்டேன், உடனே வீடியோ போட்டான். மறுபடியும் குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. இன்னும் தேவையில்லாமல் நீ பேசிகிட்டு இருந்தீங்கன்னா.
இந்த nellai velu சும்மாவே கிடக்க மாட்டேங்கான், எப்போ பார்த்தாலும் அக்கங்கட்டக்கோன்னு சொல்லிட்டு என் குடும்பத்தில் நடக்கிற விஷயத்த நான் சண்டை போடதான் எடுத்து அதை வச்சு பேசி வீடியோ போட்டு கிடக்கான், என்னை திட்டிக்கிட்டு இருக்கான், வேலு பார்த்துக்கோ நல்லா இருக்கான்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருக்காரு இளவரசனை. இளவரசனை நான் உங்களுக்கு ஒரு பதில் தரேன். நீங்கள் வந்து தங்கச்சி காயத்ரி கூட ஒழுங்காக சண்டை போடாமல், குடிக்காமல், கெட்ட நண்பர்களோட சேராமல், குழந்தைய பார்க்காம இருந்தால் நாங்கள் ஏன் அப்படி பேச போகிறோம் உங்களை? நீங்கள் நல்ல விதமாக குடும்பத்தோட சேர்ந்து வீடியோ போடுங்க, ஒற்றுமையாக இருக்கணும் தான் நாங்கள் வீடியோ போடுறோம். நான் வீடியோ போடுறதுனால நீங்கள் திருந்தீங்க, இடையில ஒரு நாலஞ்சு நாள் குடிக்காமல் இருந்தீங்க. இப்போ திருப்பி குடிச்சு இப்போ மறுபடியும் சண்டை போட்டுக்கிட்டு தங்கச்சி கூட வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க. தங்கச்சிக்கு நிம்மதி வேண்டாமா? நீங்கள் சொந்த பிரச்சனைனா உங்கள் வீட்டில் வச்சுக்கணும். நீங்கள் வந்து சோசியல் மீடியாவுக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள்லாம் கருத்து சொல்கிறதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்குது இளவரசனே. அதனால தான் நான் அந்த பதிவை போடுறேன், சரிங்களா? அதனால வந்து வேலு இப்படி சொல்லிட்டான், அவன் இப்படி சொல்ல சொல்லாதீங்க. யாராக இருந்தாலும் சோசியல் மீடியாவில் ஒரு குடும்பத்து பிரச்சனையை வீட்டில் வச்சுருந்தா பிரச்சனை கிடையாது. வெளியே கொண்டு வந்து லைவ் இதில் வீடியோவில் போடும்போது யாராக இருந்தாலும் உங்களுக்கு பதில் வீடியோ போட்டுதாகும், சரியா? அதனால் நீங்கள் இன்னும் திருப்பி இந்த மாதிரி திருந்தாமல் திருப்பி இந்த மாதிரி வீடியோ போட்டால் நான் திருப்பி பதிலுக்கு உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருப்பேன் இளவரசனை, சரிங்களா?